ஹாய், நான் மேகலா. பிரம்ம முகூர்த்த வழிபாடு. பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து காலையில் மூன்றரை மணியில் இருந்து காலைல ஆறு மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு காலைல மூன்றரை மணிக்கு ஆரம்பித்து நாலரைக்கு பூஜை பண்ணிவிட்டு நாலரைக்கு அப்புறம் தன்னோட அன்றாட வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்தது வந்து அவங்களோட பையனுக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி வேண்டிகிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாமல் மூணு வருஷமாக வழிபாடு செய்து அவங்க பையனும் மனசோர்ந்து போகாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் சின்ன இது கூட இல்லாத அளவுக்கு இந்த கேன்சரோட வேறு ஒரு இடத்துல கூட இல்லைங்கன்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. நான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சதுனால எனக்கு இது கிடைச்ச பலனை, அதனால் நான் கண்டினியூவாக இன்னமே பிரம்ம முகூர்த்த வழிபாடு மூன்றரை மணிக்கு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்கிறது பத்து நாள், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு கணக்கு போட்டு அந்த நாளில் நம்மளுக்கு வேண்டுதல் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளுக்கு என்றைக்குனாலும் பகவான் நம்மளுக்கு தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்தால் நம்மளுக்கு க இருக்கிற கர்மாக்கு ஏற்ற மாதிரி பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.